எனக்கு இதை விட எதுவுமே விடமே நினைக்கிறேன் இதுதான் நான் மட்டும் இந்த இடத்துல வச்சிருக்க இதை விட எனக்கு மரியாதை எங்கேயுமே கிடைக்காதுங்க அந்த ஊர்

நான் ஏங்க வரல என்னை எல்லாருமே இது கைதெட்டு விசிறித்து எல்லாரும் பூர்த்தியாச்சும் மேலே விட்டு போகிற மாதிரி இருக்குது நீ நின்றா உலக்கான மேடையடா நீ நிற்காமல் யாருடா நிற்கிறீங்க நீ நில்றா நாங்கள் இருக்கோம் நான் வர்ற மாதிரி இருந்துச்சு ரொம்ப நன்றி தொண்ணூற்றி மூணில் நினைக்கிறேன் தொண்ணூற்றி மூணில் நான் திருப்பூருக்கு நான் வேலைக்கு வந்து எட்டாவது படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் நல்லா இருக்கணும் அந்த மக்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்குலாம் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்படியே எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு சொல்லாம கலாமா நேர திருப்பூருக்கு வந்துட்டேன் நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு மணி செந்தமெல்லு முத்தையா திவாகர் ஒரு நாலஞ்சு பேர் வந்தோம் தமிழ்நாடு தேட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த பல்லட ரோடு நினைக்கிறேன் பல்லட ரோட்டில் தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி சிறிவும் கியூரிங்னு ஒன்று இருக்குது அங்கே தான் நான் வேலை செஞ்சேன் அப்போ ஒரு நாளைக்கு இருபது ரூபா சம்பளம் எங்களுக்கு இருபது ரூபா எல்லாத்துக்கும் நூற்றி நாற்பது ரூபா வரும் அதில் ஒரு எழுபது ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு எழுபது ரூபாய் ஊருக்கு அனுப்புவேன் சில நேரங்களில் கொஞ்சம் கையை ஃப்ரீயாக விட்டுருவேன் நல்லா சாப்பிட்டு அந்த பக்கத்தில் ஒரு பேக்கரி ஒன்று இருக்குது அது சத்தியா பேக்கரினு நினைக்கிறேன் ஒன்று இருக்குங்க நம்ம சத்தியா பேக்கரி வேலை செய்கிற காசை பூரை போடுவாங்க அவங்க ஒரு தேங்காய் பானை கொடுப்பாங்க பிச்சுடுவாங்க பிச்சுட்டாங்க இந்த தேங்காய்ப்பு முக்கோட சைஸ்ல இருக்கும் ஒன்னே கால் ரூபா அப்படியே காசை உள்ள அப்படியே உள்ள அப்படியே உள்ளே எண்ணிக்கிட்டே வருது ஒரு தேங்காய் பண்ணு ஓகே ஒரு டீ ஒன்னே கால் ஒன்னே கால் இது ரெண்டு சரி கிட்ட வருவேன் வந்தோன்னு சரி வேண்டாம் எதுக்கு அப்படிச்சு ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு போகணும் டீயை குடிச்சிருக்கு குடிச்சிட்டு அந்த படியில இறங்க முடியாது போட கொஞ்சம் முத்தி அடுத்து அமை அமைக்கிட்டு அவன் வாயில இருப்பான் டேய் நீ சாப்பிடாடா இல்லடா எப்படி இப்ப சாப்பிடுவோம் அப்புறம் மூணு மணிக்கு சாப்பிடுவோம் அப்புறம் நைட் வருவோம் ஒரு மூன்று மூன்ற நால்ரூபா போயிரும்டா வேணாமாடா அப்புறம் வீட்டுக்கு அனுப்பி இடிக்கும் வேணாமுன்னுவே சரி வாடான்னு போயிடுவியா போ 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 அந்த ஸ்மெல்லு விடாதுங்க இவன் என்ன பண்ணுவேன் இவன் அங்கேயே திருண்டு முறைச்சிட்டா பரவாயில்ல அதை திண்டுக்கிட்டு என் கூட ஒரு என் கம்பெனி வரைக்கும் இப்போ எனக்கு நான் வேகமா நடக்க ஆரம்பிச்சிடுவேன் எனக்கு அந்த ஸ்மெல்லு இழுக்கு நீயே நீ வாங்கடாட்டு விரும்பி நான் போவேன் கம்பெனி கிட்ட கால் வைக்கிற பிறப்பு கடைசியாக பிடிச்சிட்டு ஏன் அப்போ அப்படியே திரும்புவேன் நீ ஏதான் இந்த வந்துடுவீடா ரெண்டு திருநூறுன்னு ஓடியாந்து அந்த டேபிளில் உக்காந்து ரெண்டு தேங்காய் பண்ணை வாங்கி போடுறா பார்த்துக்கலாண்டா ரெண்டு தேங்காய் பனை வாங்கி ஃபுல் சட்டு கட்டிகிட்டு தான் திருப்பி நான் அவ்வளோ போவேன் அந்த தேங்காய் பண்ணை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம் வேலையில் வேலைகள் இருந்தால் அன்றைக்கி நல்லா இருக்காமல் எல்லாருமே கஷ்டப்படாமல் யாரும் வந்ததே இல்லை அந்த சிறு ஓம்பிங்கள அவ்வளோ எவ்வளோ பார்த்துருக்கோம் அந்த முதலாளிகள் பேர் வந்து கோவில் தான் நின்று ஒருத்திருந்தாங்க செல்வன்னு பாவல மொத்தம் மூணு பேருந்து அந்த அந்த முதலாளி நல்ல மனிதர்கள் நல்லா பார்த்துக்கிருவாங்க நல்லா பார்த்துக்கணும் எனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டாங்க அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்போ ஒரு கஷ்டப்படுற காலத்தில் என் லைஃப்பு ஃபஸ்ட்டு நான் வேலையை ஆரம்பித்தது திருப்பூர் தான் இன்னைக்கு என் வாழ்க்கையை ஆரம்பித்தது அடிக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்தது இப்படி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தது திருப்பூர் இந்த தான் எனக்கு ஒரு போதிய மரமாக நான் நினைக்கிறேன் திருப்பூரில் வந்தால் ஒரு ஒரு ஊரில் அப்படிதான் பாம்பே போனால் ஹிந்தி கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க பெங்காலி போனால் அது ஒன்று கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கர்நாடகா போனால் அது கற்றுக்கலாம்னு சொல்லுவாங்க கன்னட இது கர்நாடக பாஷா கேரளா போன ஒரு பாஷை கத்துக்கானு சொல்லுவாங்க எல்லா ஸ்டேட்டுக்கும் போட கத்துக்கிடலாம் ஆனா ஒரே ஸ்டேட்ல எல்லா பாஷையும் கத்துக்கிற என்ன திருப்பூர் மட்டும் இல்ல பத்து நாள் நா போதும் கொத்த நாள்ல இருந்து கோழிசு வரைக்கும் எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க ஏ நான் இவ்வளவு கோடி நீ கொத்த நாள் எல்லா லாங்குவேஜ் நாங்க பேசுவோம் எல்லா லாங்குவேஜும் பேசுவாங்க சொல்வாங்க திருப்பூர்ல ஒருத்தன் போய் வாழ முடியாதவன் இந்த உலகத்தில் எங்கேயும் வாழ முடியாது தொழிலாளிகளாக மட்டும் உயர்ந்த ஒரு அப்படின்ன திருப்பூர் மட்டும் சொல்லலாம் தன்னைத்தானே சரிக்கிட்ட எல்லாரும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு அதுக்கு பவனுக்கு வேலை கொடுத்து அதுக்கு அப்பவன் வேலைக்கு வேலை கொடுத்து அவர் மேல மேலே மேல மேலே ஒரு ஸ்டேஜ் அவர் ஓனராயி அப்போ அவர் ஓனராகி இப்படி ஒரு லேபர் இன்னைக்கு முதலாளி ஆகி இன்னைக்கு திருப்பூர்ல ஏன் இந்தியாவில் இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஏற்றுமதி போயிட்டு இருக்க ஒரு ஒரு ஸ்டேட்ல ஒரு ஒரு மாவட்டம்னா கண்டிப்பாக திருப்பூர் மாவட்டம் தவிர்க்கவே முடியாது உலகத்தில் எந்த நாட்டில் இருக்க கூட நம்ம தெரிய போடுறோம் இங்கே நம்ம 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 பங்காளி கோவால் தச்சா பணியினா தான் இருக்கும் இல்லை நம்ம மாப்பிள்ள சந்திரசேகர் தச்சா பணியினா இருக்கும் அப்பேற்பட்ட இந்த திருப்பூரில் நான் வேலை செஞ்சு இன்னைக்கு நாங்க வந்து சென்னையில் போய் பல வேலைகள் கஷ்டப்பட்டு பல வேலைகள் பார்த்து அப்படி வந்து ஒரு கதையை நாயனா வந்து இன்னைக்கு இடத்துல ஒரு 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 நடக்கிட்டு பாருங்க இதை விட வேற எதுவுமே நினைக்கிறேன்

அங்க இருந்து என்னை நடந்து வந்து நாங்கள் வர்றப்ப கம்பலை வச்சு என்னை கூட்டிட்டு வந்த மாறி அர்ச்சனவே நானா வரல என்னை எல்லாரும் என்னை கைதட்டி விசிற்சி என்ன எல்லாரும் கூட்டியாந்து மேலே விட்டு போன மாதிரி இருக்குது நீ நிளறா உனக்கான மேடைடா நீ நிற்காமல் யாருடா நிற்கிறத நீ நிளறா நாங்கள் இருக்கும்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு இந்த மண் இந்த மக்களும் என் வாழ்க்கையில் எனக்கு எத்தனை ஊரில் எத்தனை மக்கள் எனக்கு எவ்வளோ எனக்கு உதவியாக இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த மண்ணும் இந்த மக்களும் என் பிள்ளைங்க என் சந்தனி வர வரைக்கும் இந்த தொடர்பு இருக்கும் நான் நம்புறேன் இந்த ஆசீர்வாதம் இருக்கும்னு நான் நம்புறேன்